நேயர்களுக்கு அனைவருக்கும் ஒரு வணக்கம். உங்களுக்காக இந்த தொகுப்பு அனைவரும் கேட்டு மகிழ்ந்து அம்மன் அருள் பெறுக.
தர்மன் பாலு குழுவினர் பம்பை உடுக்கை இசையில் அதிரடி சாமியாட்டம். தர்மன் பாலு குழுவினர் பம்பை உடுக்கை இசையில் அதிரடி சாமியாட்டம்.
எங்க அம்மா யார் சொன்னது?
அம்மா கோயிந்தா போட்டு வந்தது யாரு அம்மா? சந்தோஷம் தாயே எங்க அம்மா. ஏம்மா ஏதோ எல்லாரும் பூஜையை போட்டு அம்மா, சந்தோஷமா தாயே உனக்கு?
நான் யாரும் ஒரு குறை கிடையாது.
எந்த
நீங்கள் நடத்துங்க. இது வரைக்கும் இப்படி தான் வச்சுருக்கேன். இனிமேலும் அப்படி மேற்கொண்டு நான் வாழ்த்து விடுவேன்.
ஏம்மா இந்த மாளிகை எப்போ ஏம்மா எழுந்துக்கா?
இதுதான் சொல்ல புரியல சொல்றது.
இந்த இந்த வீடு குடும்பம்லாம் ஆ
இது வரைக்கும் இப்படி தான் வச்சுருக்கேன். இனிமேல் மேற்கொண்டு நான் நடத்தி தரேன், நான் தூக்கி தரேன்.
ஆ சரி தாயே. அந்த இந்த வீடு பாலகனுக்கு ஒரு முடிவு, ஒரு நல்லது நடக்கணும்.
சரியா?
எப்படி அம்மா?
நல்லபடியாக அடுத்த பூஜைக்கு நீங்கள் மாற்றத்தை பார்ப்பீங்க.
ஆ ஆ
சரியா?
சரி தாயே. எங்க அம்மா வேற என்னம்மா கேட்க போற? ஆ
நான் போட்டேனா?
போடு. ஏமா இவ பச்சரை காரியம் பாம்பால் அழகியம் பாண்டி என்று மகாளம் அம்மம்மா பாண்டி என்று மகாளம் உன்னை பார்த்து வணங்காத மனுஷர் பண்ண பார்த்தா தோரத்தி வாரா கொஞ்சம் காலத்தி வாரா. பச்சரை காரியம் பாம்பால் அழகியம் பாண்டி என்று மகாளம் அம்மம்மா பாண்டி என்று மகாளம் உன்னை பார்த்து வணங்காத மனுஷர் பண்ண பார்த்தா தோரத்தி வாரா கொஞ்சம் காலத்தி வாரா.
இல்லையாம்மா, அது ஏம்மா உன் தங்கச்சி பால் குடம் வச்சிருக்கிறேன், நல்லபடியா முடிச்சு தருவியா
நீனா எனக்கு குறை கிடையாது.
ஏம்மா? ஆ சரி அம்மா, நீ துணையா இருக்கணும், எந்த குறையும் வராத.
நீ நடத்துகிற
சரி அம்மா.
ஹலோ, முன்னாடி எல்லாமே முடியே போகுது.
எதுவும் ஆகாத கவலைப்படாது.
ஒன்றும் ஒருத்தரை கூட காணோம்.
சரியா?
யாருமே இல்லையாடி வீட்டில்?
நான் அன்னைக்கு சொன்ன வாக்கு தான். நான் நல்லபடியாக நடத்தி வருஷம் திரும்ப நடத்தி கொடுக்குறேன்னு சொன்னேன்.
எங்கே வந்துக்கிறான்? சொல்லியிருந்தா கூட என்ன?
உண்மையா பையா சொன்னேன்
ஆ.
கொடுத்தியானா உனக்கு நாலு காலு காவு சட்டம் நிக்குது.
இல்லையா? உன்னை அன்னைக்கு உன் மாளிகையில் நான் அன்னைக்கு வார்த்தை குத்துறேன் இல்லையா? அது நான் காப்பாற்றுறேன், கவலைப்படாத.
இந்த ஒரு தண்ணி போயம்மா, எனக்கு ஒரு கனி கொடுத்துட்டு போ.
எல்லாம் சாமியெல்லாம் ஆடி ஆகி போச்சு. மேலே தாய் வீட்டு சீர் வரணும், அது இல்லை.
குடியம்மா, உன்னுடைய பத்திரிக்கையை குடியம்மா, குடியம்மா.
எனக்கு ஒரு கனி கொடுமா.
கொடுத்து கொண்டாட தானே குடும்பம் நல்லா இருக்கா.
எந்த குறையும் வராது, நல்லபடியாக நடத்தி தரேன்னு கொடு.
கவலைப்படாத, நல்லபடியாக
ஆ சரி,
உங்க அம்மா வரல.
போடுறேன் நான். ஆனந்த்.
ஆனந்த் என் போடுப்பா.
ம் போடு. அம்மாடு வத பாருங்கடி, எங்கள் அம்மாடு வத பாருங்கடி, அம்மாடு வத பாருங்கடி, எங்கள் அம்மாடு வத பாருங்கடி. ஆனந்த கும்மிய போடுங்கடி, எங்கள் ஆடி பாடி கும்மியடி, ஆடி பாடி கும்மியடி. அம்மா கூட எடுப்பலாம், கூட எடுப்பலாம், கோடான கோடி அம்மா ஆடிடுவாம்மா. அம்மா கூட எடுப்பலாம், கூட எடுப்பலாம், கோடான கோடி அம்மா. அம்மா கூட எடுப்பலாம், கூட எடுப்பலாம், கோடான கோடி அம்மா. அம்மா கோடான கோடி அம்மா. நல்ல கூட்டத்தை பார்த்து தான் கொண்டாட்டம் மாட்டாளா அங்காளி பாருங்கம்மா, எங்க அங்காளி பாருங்கம்மா. அம்மா கோடான கோடி அம்மா. அம்மா தாயாங்கோர கூடையா இது தாயே எடுத்த வேலையம்மா. தாயாங்கோர கூடையா இது தாயே எடுத்த வேலையம்மா. தாயாங்கோர கூடையா அவ தனிக்கெடுத்தா பின்னரத்தே. கோர கூடையா எடுத்த வேலையம்மா. ஈஸ்வரியால் தானே. அம்மா ஆடுவத பாருங்கடி, காளி அம்மா ஆடுவத பாருங்கடி. ஆனந்த ரூபமா பெண் பிறந்த அந்த குரத்தி வரலாம் பாருங்கடி, மாய குரத்தி வரலாம் பாருங்கடி. நல்லா ஆடி வாயம்மா, சந்தோஷமா ஆடி வாயம்மா.
அவன் தான்.
ஆ வாங்கிக்கம்மா, வாங்கி வாங்கி. கூரை கொடி எடுத்து கொடுக்க.
கூட மடி எடுத்துட்டாங்க தெரியல, வாங்கிக்கோ.
ஆ சரி ஆடு. ஏம்மா தாயே, உன் பிள்ளையம்மா தாயே. அதில் குறை கூட தான் போட, வேப்பால போடு.
பாக்கெட்ல போட்டுக்கினேன்.
இந்த இப்போ கொடுத்தா எடுத்துக்கா. அம்மா அது பொறுமை பொறுமையம்மா, அம்மா அம்மா பொறுமையம்மா. நாகத்தா மாணி கண்டல்லாவா, அம்மா கண்டல்லாவா.
பாடி வேடுத்து ஆடி வேடுத்து
உடைக்கக்கூடாது.
ரெக்கார்டிங் ஆகுதா இது?
ஆ? என் காதுலயே விழலையா?
யார் ஏம்மா நீ வந்ததே? நாகாத்தா.
நாகாத்தம்மா.
ஏம்மா ஏதோ நீ நாகாத்தா வந்து உனக்கு சந்தோஷமா ஏம்மா?
சந்தோஷம்.
எந்த ஒரு குறைகள் இல்லையா?
எந்த குறையும் இல்லை.
ஆ சரி அம்மா. அந்த மாவாளுக்கும் பூவாளுக்கும் கொடுக்கலாமா அந்த அம்மாவுக்கு?
கொடுக்கலாம்.
எப்போ கொடுக்கலாம்?
நாளைக்கு இங்கேயே கொடுக்கலாம்.
இன்றைக்கே கொடுக்கலாமா? சரி கொடு கொடு. அந்த அம்மா உன் குறைய கேளு. இந்த பாரும்மா வீடு இப்படியே இருக்குது, பந்தல் உனக்கு போட்டுக்கிற மாதிரியே இருக்குது பாரு. அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் பெருசாகி கொடு அந்த இடத்த. ஏம்மா சந்தோஷமா அந்த மாளிகை நல்லா இருக்கணும்மா. குடியம்மா உத்தர குடியா கொடுங்க ஏக்கா. அந்த கொடுங்க.
ஏம்மா நாங்க என்ன கேட்டுறோம், நீ என்ன கம்முன்னு இருந்தா எப்படி?
உன் பாட்டுக்கு ஆடிங்கிறியா, ஒன்றுமே சுகம் இல்லையா?
அது கம்முன்னு ஆடி இருந்தா எப்படி? நாங்க என்ன கேக்குறோம்? என்னது நீ ஃபர்ஸ்ட் வாக்க கூட, அப்புறம் ஆனந்தம் போடுற. வாக்க கொடுக்காத ஆனந்தத்தை போடுனாக்கா நாங்க என்ன கேட்டுக்கிறோம், நீ என்ன செய்யற?
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.